அது என்ன அப்படின்னு சொன்னால், இப்ப நம்ம கேட்கிற சந்தர்ப்பத்துல வந்து இப்படி அபாயோடு இருக்கணும்ன்றதுல இது அவுட், வேறொரு சப்ஜெக்டா இருந்தாலும் இதோட லிங்க் பண்ணி பேசி விடுறது நல்லது. குரல், பெண்ணுடைய குரல் வந்து அவுரத் அப்படின்ற பிரச்சாரங்கள் சிலர் செய்வாங்க. பெண்ணுடைய குரல் வந்து அவுரத் அல்ல, குரான்லயோ சுன்னாலேயோ அவுரத் அல்ல. இதுதான் நல்ல அறிஞர்களுடைய தீர்ப்புகளாகவும் Sheikh bin Baz, ibn Uthaymeen, Salih al Fawzan, Sheikh Albani இது போன்ற நிறைய அறிஞர்களுடைய தீர்ப்பாகவும், இன்றைக்கு வாழக்கூடிய அறிஞர்களுடைய தீர்ப்பாகவும், கடந்த கால அறிஞர்களுடைய தீர்ப்பாகவும் சவுத்துல் மரா லைஸ பி அவுரா, பெண்களுடைய குரல் அவுரத் அல்ல. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற டைம்ல நீங்க ஃபலா தஹ்தஅன பில் கவுல், நீங்க ஏதாவது ஒன்று பேசினால் ஃபலா தஹ்தஅன பில் கவுல், பெண்களை நீங்க குலைந்து பேச வேண்டாம். குரல் அவுரத்தா இருந்தா அல்லாஹ் அந்த சட்டத்தை போட மாட்டான், பேசாதீங்கன்னு சொல்லிவான். நீங்க பேச வேண்டாம். ஃபலா தஹ்தஅன பில் கவுல்னு சொல்ல மாட்டான். வகுல்ன கவுலம் மாரூஃபா, முறையான வார்த்தைகள் பேசுங்கன்னு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிக்க மாட்டான், சொல்லிக்க மாட்டான். எனவே ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து பெண்கள் கேள்வி கேட்டிக்கிறாங்க, ஆண்கள்லாம் இருக்கிற இடத்துல கேள்வி கேட்டிக்கிறாங்க, சஹாபாக்களோட பேசிக்கிறாங்க, வியாபார நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கிறாங்க, சில ஆண்களோட சில கேள்வி விஷயங்கள்லாம் கேட்டிக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன சொல்லுது? குரல் வந்து என்ன அவுரத்து கிடையாது. அவங்க வந்து என்னது, குரல் வந்து அவுரத்து கிடையாதுன்றதை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சுக்கொள்ளணும். குரல் வந்து அவங்க பேசுற ஒழுக்கம் எப்படி இருக்கணும்னா ஃபலா தஹ்தஅன பில் கவுல், குலைந்து பேசக்கூடாது. பெண்கள்கிட்ட தக்கசுர் இருக்கணும். நல்ல முறையில புரிஞ்சு, தக்கசுர்ன்றது உடைவு இருக்கணும் பெண்கள்கிட்ட. அந்த பெண்மை ஒரு ஆண் விரும்புவான். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்மையிட்ட உடைவு இருப்பதை, உடல் அமைப்பிலாக இருந்தாலும் சரி, அவருடைய குரல் அமைப்பிலாக இருந்தாலும் சரி, உடைவு இருப்பதை விரும்புவான். அது யாரோட இருக்கணும்? கணவனோட இருக்கணும். அந்த உடைவை பெண்கிட்ட இயற்கையா இருக்கிற அந்த உடைவை யார்கிட்ட காட்டக்கூடாது? அஜ்னபிகளோட பேசும் பொழுது காட்டக்கூடாது. அவங்க அந்த உடைவை மெயின்டைன் பண்ணதான் அல்லாஹ் சொல்றாங்க. ஃபலா தஹ்தான பில் கவுல எப்படி நினைச்சிடக்கூடாதுன்னா, நீங்க பேத்து குழஞ்சி குழஞ்சி பேசாதீங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்றதை வந்து அவன் வேணுமென்று குழஞ்சி பேசுறதா அது குறிக்கிற அர்த்தம் அல்ல. குலைவு பெண்களிடத்துல இயற்கையா அந்த குரல் முறையில இருக்கும். அந்த குரல் முறையை அங்க மெயின்டைன் பண்ணிருங்கன்றான். அங்க வந்து ஒரே இதுல என்னது பதில் சொல்லி அதை நிர்வகித்து விடுங்கள். ஏண்டா ஃபயத்மா அல்லதி ஃபி கல்பிஹி மரத், யாருடைய உள்ளத்திலே நோய் இருக்கிறதோ அவன் ஆசைப்படலாம். இப்ப யாருடைய உள்ளத்துல நோய் இருக்கிறதோ அவன் ஆசைப்படலாம்னா நோய் உண்டாகவும் ஏறும். நல்ல மனுஷனா வந்திருப்பான், சைத்தா ஒரு நோய் என்ன செய்யலாம், உண்டாகவும் இயலும். அப்ப இந்த உள்ளத்துல நோய் இருக்கிறேன்னு சொன்னா ஏற்கனவே இருக்கின்ற அவசியம் இல்லை, அப்ப ஸ்டார்ட் ஆகவும் இயலும். ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு நோயில இருக்கிறவருக்கு அது ஜியாதா கூட்டி விடவும் மேலும். ஃபயத்மா அல்லாஹ் தஆலா சொன்னா பேராசைப்படலாம், ஆசையை அதை உண்டாக்கலாம். இப்போ இப்படி பேசுறான்னு சொன்னா இந்த சிந்தனை இருக்குமோ, இவன்ட கெட்ட புத்தி என்ன செய்யலாம், அங்க வேலை செய்யலாம். அப்ப நீங்க பேசுற சந்தர்ப்பத்துல குல்ன கவுலம் மாரூஃபா, இல்ல ரைட்டா, பிறகு வாங்க நான் சொல்றேன், ஓகே, இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி அவங்க என்ன செய்யணும், பேசுறாங்க. குலைவு இல்லாம பேசக்கூடிய தன்மையில சில பெண்களுடைய குரல் அமைப்புகள் இருந்திருக்கும். அவங்க ஸ்ட்ரேட்டா பேசுறதுல ஒரு பிரச்சனை இருக்காது. வேணுமென்று குலைவு எடுக்கிறது அடுத்த பாவம்.
அது என்ன எண்ணம் சார்ந்தது. இப்ப குலைஞ்சு பேச வேணாம்னு சொல்றதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, வேணுமென்று குலைவு எடுத்தா அது அடுத்த கட்டமான பாவம். குலைவு அவங்கள்ட்ட இருக்குது, அதை நீங்க அங்க என்ன செய்ய வேண்டாம், காட்ட வேண்டாம்ன்றதை இங்க சொல்லப்படுது. வேணுமென்று எடுக்கிறது ரெட்டிப்பான பாவம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அஜ்னபி என்று விளங்கி இதுதான் என்று விளங்கி வேணுமென்று எடுக்கிறது வந்து ஒரு பிழையான ஒரு அம்சம். இதுல இருந்து இன்னொன்று புரிஞ்சு கொள்ளணும், இயன்ற அளவுக்கு பெண்களுடைய விஷயங்கள் பெண்கள் நிர்வகிக்கட்டும். எங்களோட சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துல பெண்களை உள்ளுக்க நுழைத்துக் கொள்ளாம இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்க இயற்கையான குரலை மெயின்டைன் பண்ண வேண்டிய கேட்ப, அவங்களோட இயற்கையான குரல் அமைப்பை மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு கட்டத்துக்கு அவங்க வருது. அப்ப அதை தவிர்க்கப்பட வேண்டும். அதை வந்து பாவமாக என்ன செய்யும், அமையும். அவசியமான விஷயங்களை மட்டும்தான் அவங்க பேச வேண்டும் என்பதைத்தான் இது சொல்லுது. அதே நேரம் கேள்வி கேட்கிறதோ படிக்கிறதோ இதெல்லாம் பிழை இல்லை. இதுல இது கூடும் என்று சொல்றது அத்தியாவசியங்களுக்கும் தேவைகளுக்கும் தானே தவிர, அதை கொண்டு வந்து தவ்வாவோட சம்பந்தப்படுத்தி அனுமதி என்றதுக்காக மைக்க போட்டு கொடுத்து பேசுங்க, சரியா? எனவே இந்த ஆண்கள் எப்படி வாழ்கிறார்கள் தெரியுமா? கத்தி பிரட்டி எல்லாம் சத்தமெல்லாம் போட்டு இங்கில சைட்ல ஆண்கள், இங்கில சைட்ல பெண்கள், இங்கில சைட்ல ஆண்கள் கேட்டா தவ்வா வேண்டாம், ரைட்டா? இது வந்து அழைப்பு பிரச்சாரத்தில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு. அந்த பெண்ணுக்கு பின்கால 10 பேர் உட்காந்துக்கிறான். என்னன்னு கேட்டா அவங்களும் இந்த ஸ்பீச்சுக்காக மார்க்க உரைகளுக்கான வழிகாட்டிகளாக வந்திருக்கிறார்கள், அடுத்தவர் தான் பேச வைக்கிறார்கள். என்ன அது ஒரு அமைப்பை செட்டப் பண்ணி வச்சுக்கிறார். இது வந்து இப்படி ஒரு இந்த ஒரு முறையுமே நீங்க எங்கேயாவது சஹாபாக்கள் இதுலயோ விளங்கிட்டா, அல்லது ரசூலுல்லாஹோட வரலாற்றுலையோ அல்லது சலஃப்களுடைய வரலாற்றுலையோ நீங்க இப்படி காண இயலுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பெண்களுக்கு யார் தௌவா செய்தது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் யமனுக்கு அனுப்புற டைம்ல உங்களோட வைஃப் லேடி செக்ஷனுக்கு போங்கடா சொன்னாங்க. விளங்கிட்டா? நீங்க அந்த பெண்கள் செக்ஷனுக்கு இதை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் எங்கேயா சொன்னாங்களா? அப்புறம் ஹாலித் இப்னு வலீத் அனுப்பி நீங்க உங்களோட வைஃபை வந்து இந்த இஸ்லாத்துக்கு வார பெண்களுக்கு முழுமையான இஸ்லாத்துக்கு வழிகாட்டிக்கு அவங்களை கொண்டு போங்கன்னு எங்கேயா சொன்னாங்களா? அல்ல ஆயிஷா நீங்க நிறைய ஹதீஸ் படிச்சுக்கிறீங்க என்கிட்ட இருந்து, இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நீங்க போக வேண்டியது எங்கேன்னு சொன்னா என்ன, அதாவது தென்பகுதிகளுக்கு போங்க அல்லது நஜித்துக்கு போங்க என்று ரசூலாவோட மனைவிமார்கள் தானே ஹதீஸ்களை கொண்டு போய் சேர்க்கிறதுல வந்து அவ்வளவு விரிவா இருந்தவங்க. ரசூல் சொன்னாங்க என்ன சொன்னாங்க? ஹாதா சும்மல் ஹசூரனா சும்மல் ஹசரன் சொன்னாங்க. இந்த வார்த்தை சரியா ஞாபகம் வரல. என்ன அதாவது இதுதான் இறுதி ஹஜ், இதுக்கு பிறகு நீங்க என்ன வீட்டுக்குள்ள இருக்கிறதா அப்படின்னா ரசூலாங்க என்ன சொல்லணும்? இதுதான், இதுக்கு பிறகு உங்களோட தாவா தான் அப்படித்தானே சொல்லணும். இந்த ஃபிக்ஹில இதுக்கு பின்னால நம்ம அவுத்தாயிருவேன், என்னுடைய முழுமையான நுழைஞ்சிகள் எல்லாம் என்ன உங்களுக்கு வந்திருக்கிறது தான். திருமணம் முடிச்சதுடைய பின்னணி எல்லாம் பிற்காலத்துல இப்படித்தான் எழுதுவாங்க. அதனால நீங்க நடைமுறைப்படுத்துற அமைப்புல என்ன செய்யணும்? நீங்க எல்லாம் இறங்கி ஊர் ஊரா போய் தாவா செய்யணும். எல்லா ஊர்களையும் போய் ஹதீஸ்களை எத்தி வைக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த நாட்கள் எனக்கு கிடைச்ச ஹதீஸ்கள், அங்க ஹப்ஸா ரலியல்லாஹு பயான், இங்க வந்து என்ன ஆயிஷா ரலியல்லாஹு பயான் அப்படின்னு அப்படியா இருந்துச்சு இல்ல. அப்ப ஏன் இப்படி ஒரு சூரத்தை காட்டுறீங்க? பெண்கள் மார்க்க பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்றது இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஆனா இங்கே வாரீங்க, மேடையை போட்டு வீடியோ எடுத்து ஆண்கள்லாம் நின்று கண்டு இந்த அமைப்புல ஏன் கொண்டு வாரீங்க? பெண்களை மேடை ஏத்தி ஏன் சர்டிபிகேட் கொடுக்குறீங்க? பெண்களை மேடை ஏத்தி ஆண்கள் பெண்கள் பெண்கள் செய்யட்டும், பெண்களுக்குள்ள பெண்கள் செய்யட்டும், மார்க்க ரீதியா பிழை இல்லை.
வீடியோ பதிவுகள் இல்லாம பெண்களுக்குள்ள பெண்கள் அவங்க அந்த மாதிரி சரி சர்டிபிகேட்டை கொடுக்கட்டும், விலகிட்டா கிஃப்டை கொடுத்துக்கலட்டும், அந்த விழாவை நடத்தட்டும், எல்லாம் செய்யட்டும். பெண்களுக்குள்ள பெண்கள் அந்த படிச்ச அந்த ஆலிமாவை கொண்டு வந்து பெண்களுக்குள்ள என்ன செய்யுங்க, பேன் பண்ண வைங்க, பிரச்சாரம் செய்ய வைங்க, கேள்வி பதில் செய்ய வைங்க, எல்லாம் செய்யுங்க. நல்ல விஷயம், மார்க்கம் வரவேற்கு. அவங்க மார்க்கத்தை பரத்துறதுல அவங்களுக்கு அந்த பங்களிப்பா தான். நீங்க போய் உட்கார்ந்துட்டு அதாவது இங்கே அரைவாசி பேர் இருக்கிறாங்க, இங்கே அரைவாசி பேர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, பெண்கள் பயான் பண்றாங்க, அவ மௌலவியா முடித்து விட்டார்கள், சான்றிதழ் ஆண்கள் கொடுக்குறாங்க, டோட்டல் ஆண்களுங்க மேடையில உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இதா இப்படி ஒரு இஸ்லாம் நீங்க சொல்லுங்க பாப்போம். எங்கெல்லாம் நம்ம இந்த சலஃபியத்தையும் குர்ஆன் சுன்னா படிச்சு அந்த அரபு அறிஞர்கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க இப்படி ஒரு நடைமுறைப்படுத்துறதை நீங்க காட்டுங்க பாப்போம், செயல்பாட்டுல காட்டுங்க. எங்கேயாவது நம்ம பேசக்கூடிய ibnu உசைமீனோ, ibnu பாசோ, ஷேக் அல்பானியோ, அவங்களோட மாணவர்களோ அல்லது இவர்களுடைய மாணவர்களோ எங்கேயாவது இப்படி ஒரு நடைமுறை செஞ்சதை நீங்க காட்டுங்க. காட்டல. அப்ப அங்க இருந்து ஃபிக்ஹ் எடுக்கக்கூடிய நாங்க இந்த வடிவத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எதன் பின்னணியில கொடுக்கிறோம்? எங்களுக்கு ஏன் இந்த சிஸ்டம் வந்துச்சு? அவர் முழுமையாக ஒரு 5-6 வருஷம் படிச்சுக்கிறாங்க. அவங்க படிச்சுட்டு ஹிஜாபோட ஃபேஸ் கவரோட மேடையில ஏத்தி ஆண்கள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. பிரதானியாக வந்தவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இவங்க சர்டிபிகேட் என்ன செய்யறாங்க, அங்க கொடுக்குறாங்க. இப்படி நீ பற்றி கேமரா அடிங்கன்றாங்க. சலஃபியா மார்க் அடிப்படையில் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் உருவாக்கப்பட்டவர்கள். எப்படி நம்பிக்கையே போகுது. சரியான முறையில உருவாகிற ஒரு ஆளுக்கு இந்த பிரச்சாரத்துல என்ன வெற்றி இருக்க போகுதுன்னு கேள்வியே உண்டாகுது. இப்படி இது வந்து உண்மையில நாம பேசுறது பிழை அப்படின்னு சொன்னா, நம்ம பேசக்கூடிய குர்ஆன் சுன்னா அறிஞர்கள்ல நம்ம அதாவது அரபு உலகத்திலிருந்து நீங்க உதாரணம் மட்டும் காட்டுங்க, இப்படி நடைமுறை ஷேக் பின் பாஸ் இந்த பெண்களுடைய விழாவில் கலந்து கொண்டு சர்டிபிகேட் சான்றிதழ் வழங்கினார் பெண்களுக்குன்னு காட்டுங்க. ibnu உசைமிடத்தை காட்டுங்க, சாலிஹ் அல் ஃபௌசானத்தை காட்டுங்க, அல்பானி இடத்துல இதை ஏதாவது காட்டுங்க, விளங்கிட்டா? அல்ல இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஷேக் அப்துல்லா புகாரியை காட்டுங்க, வசியுல்லா அப்பாசியை காட்டுங்க, இப்படி யார் யார் அப்துல்லா சரிபி யாரெல்லாம் இருக்கிறாங்க எல்லாரும் காட்டுங்க போவோம், யாரையும் காட்டல. அப்போ எந்த அடிப்படையில இதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்க ரீதியாக பிழை. அபாயா இங்கதான் அந்த இஹ்திலாத்துடைய தலைப்பு என்ன செய்யும் வரும், கலப்புடைய தலைப்பு நம்ம அடுத்ததாக அந்த சப்ஜெக்ட்ல வாரதுல அது வரும். அப்ப இந்த பகுதி ஆடை முறைகள் என்று இருக்கக்கூடிய இந்த சப்ஜெக்ட்ல குரல் என்றது பெண்கள் பிரச்சாரம் செய்து மைக்கு அது இல்லை. இப்ப இது பேசுறதெல்லாம் நோமலான இதெல்லாம் தாண்டி போயாச்சு. எந்த அளவுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொன்னா என்ன, அதாவது நாடகம் நடிக்கிற அளவுக்கு வந்தாச்சு. பெண்கள் அவர்களே நாடகம் நடிச்சு அவர்களே என்ன, அதாவது இந்த மாதிரியான ஒரு லெவலுக்கு என்னது அது வந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ மார்க்க ரீதியா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்படி ஒரு சப்ஜெக்ட் இல்லை. ஹிஜாபை அவர்கள் பேணி அபாயாவை பேணி அவங்க தவ்வாவுடைய இந்த களத்துல வந்து ரசூல்லாங்களோ சஹாபாக்களோ அனுப்பல. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இவ்வளவு செய்திகள் என்ன செஞ்சீங்க எங்களுக்கு வந்து சேர்ந்தீங்க. ஆண்கள் படிச்சுக்கிறாங்க, பல மார்க்க உரைகளை கேட்டுக்கிறாங்க, மார்க்க விஷயங்களை சொல்லிக்கிறாங்க. இது ஓகே. பகிரங்கமா ஆண்களுக்கு மத்தியில கலப்பாக கொண்டு வந்து வச்சு அவங்கள பேச விட்டு ஆண்கள் பார்த்து நிற்கிற கிராத் அவங்கள கிராத்த ஓத விட்டு விளைஞ்சா சுபஹானல்லாஹ் அப்படின்றது குர்ஆனுடைய அந்த அழகு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணை குர்ஆனை ஓத விட்டு குர்ஆனே தகன்னி மல்லம் தகன்னபில் குர்ஆனி ஃபலைஸ மின்னா, குர்ஆனை அழகாக ஓதாதவர் எம்மை சார்ந்தவர் இல்லை. பெண்கள் வந்து குரல்ல வளையக்கூடாதுன்றாங்க. தகன்னி வந்தாவே அங்க தகத்து வந்துருமே, ஹுதூல் கவுல் வந்துருமே, அதாவது குழஞ்சி போற தன்மைன்னு அவங்களுக்கு இயற்கையா வந்துடும். அவங்க வளர்ச்சி அழகு தான் ஓத வேண்டியிருக்கு. அதை விட்டுட்டு நீ என்ன சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி மற்ற கிராத்தை கேட்க வேண்டியதானே. சுரைப்ல கேளு, சுதேஷ்ல கேளு, விளங்கிட்டா மற்ற மற்ற ஆக்களுடைய கிராத்தை கேட்க வேண்டியதான். இந்த கிராத்துல போய் சுபஹானல்லாஹ்னு சொல்ல மகளா இருந்தா கூட பரவாயில்ல, மனைவியா இருந்தா பரவாயில்ல, சந்தோஷப்படுறதுக்காக வீடியோ போட்டு கேமரா போட்டு அதெல்லாம் செஞ்சு நம்ம கீழே சுபஹானல்லாஹ் போட்டு குர்ஆனுக்கு சொல்ற பழக்கம் மட்டும் சஹாபாக்களுடைய தாபீன்கள்ட்ட யார்கிட்டயா இருந்துச்சா? எங்களுக்கு அவர்கள் தான் என்ன முன்மாதிரி. இந்த விஷயம் மிக தெளிவாக பேசப்பட வேண்டிய விஷயம். இன்றைக்கு எல்லாத்துலயும் இது என்ன செய்யுது, ஒரு பழக்கமாக வந்து கண்டிருக்கிறது. அது சரி என்று மக்கள் பேசுற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. என்ன பிழைன்னு கேட்கிறாங்க. என்ன பெண்கள் பேசுவது என்ன? பெண்கள் பேசுறது யார் பிள்ளைன்னு சொன்னது? பெண்கள் பயான் பண்றதுல யார் பிள்ளைன்னு சொல்லல, பெண்கள் பேசுறதுல பிள்ளைன்னு சொல்லல, பெண்கள் மார்க்க பிரச்சாரம் செய்யறதுல பிள்ளை, பெண்கள் கேள்வி பதில் செய்யறதுல பிரச்சனை பிள்ளைன்னு சொல்லல. அவங்க மசூரா பண்ணிக்கலாம், எல்லாம் செய்யலாம். மஹரம் அடுத்ததாக பெண்கள், பெண்களுக்கு மத்தியில இவ்வளவுதான் எங்களுக்கு இஸ்லாத்துடைய விஷயத்துல கிடைச்சது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஜமல் யுத்தத்துல கலந்து கொண்டு எங்க இருந்தாங்க? அந்த ஹவுதஜுக்குள்ளா இருந்தாங்க. அந்த அதாவது என்ன சொல்றதுக்கு பல்லாக்குள்ளதான் என்ன செஞ்சாங்க அவங்க இருந்தாங்களே தவிர கீழே இறங்கல. அதை கூட ஆயிஷா என்ன சொன்னாங்க, வலா தபர்ரஜினா தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா வகர்ன ஃபீ புயூத்திக்கும், உங்களோட வீடுகளிலே தங்கிருங்கன்ற அந்த வசனம் எனக்கு அதாவது அப்ப ஞாபகம் வந்து அப்படி இருந்திருக்கணுமே என்ன நினைச்ச அந்த வசனம் ஓதப்பட்ட நேரம்ல ஆயிஷா எல்லாம் அழுதாங்க. இந்த ஃபிக்ஹ் இருந்தா ஏன் அழணும் அவங்க? இந்த ஃபிக்ஹ் இருந்தா ஏன் அழணும்? இந்த ஒரு விளக்கம் இருந்தா ஏன் அழணும்? ரசூலாங்க மட்டும் ரசூலாங்க அதாவது சஹாபா கூட எந்த மனைவிமார்களை நீங்க காட்டுங்க பாப்போம். அபூபக்கர்லாம் உமர் ரலியல்லாஹு அவங்க எல்லாம் வந்து எதுல இருந்து அவங்களோட மிச்சம் பேசப்பட்ட விஷயம் என்ன? அதாவது பள்ளிக்கு போற விஷயம். பள்ளிக்கு போற உமர் வந்து ரோசப்படுறாரு, இருந்து நீங்க இஷாவுக்கு பள்ளிக்கு போறீங்களேன்னு அவரை முடிஞ்சா தடுக்கட்டு மட்டும் சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுல இருந்தே என்ன தெரியுதுன்னா அவங்க எல்லா 50 100 ஆம்பளைகளுக்கு முன்னால் வந்து பிரச்சாரம் செய்யக்கூடியவராக இருக்கல. உமர் மௌத்தாகின பிறகு உமருடைய வாழ்க்கை முறை எப்படி தெரியுமா, அண்டு வாங்க எல்லாரும் போட்டு வாழ்க்கை முறையை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது செஞ்ச மாதிரி ஏதாவது இருக்குதா? இல்ல. மெயினா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மனைவிமார்ல வெளியே வரணுமே, ஏன் அவ்வளவு ஹதீஸ்ல அறிவிச்சார், எப்படி ஹதீஸ்களை பாடம் விட்டார், கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி அபூ ஹுரைராவுடைய மனைவி அப்படின்னு சொல்லி ஏதாவது எங்க ஏதாவது இருக்குதா? இல்ல. அப்ப எதையாவது இப்படி கொண்டு வரக்கூடிய சிஸ்டமே இப்படி செய்றீங்க. இது ஒரு பிழையான நடைமுறை. இப்படி செய்யக்கூடியவங்க நிறைய பேர் வந்து அதாவது பல இடங்கள்ல தங்கள் மனைவி தங்கள் மகள் மாற அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு விரும்புறது இல்லை, பேச்சாளராக வரது என்ன செய்யறது விரும்புறது இல்லை. அதுல எல்லாம் ஒரு கட்டுப்பாடை வச்சுட்டு பலர். மற்றவங்களை அப்படி பேச விட்டு இது மார்க்கத்துல அனுமதி அப்படின்ற மாதிரி என்ன செய்யறாங்க, பேசிக்கிட்டு. இதெல்லாம் ஒரு தவறான நடைமுறை. ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் தன் மனைவியோ மகளோ பல ஆண்களுக்கு மத்தியிலிருந்து பேசுறதுல சந்தோஷம் அடைய முடியாது, சிஸ்டம் கரப்டடா இருந்தாலே தவிர. விளங்கிட்டா? இது வந்து நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். மார்க்கத்திற்கான எந்த அடிப்படையும் இல்லை. இது பொதுவான அளவுகோலை நம்ம சொல்லிக்கிறோம். இதுதான் பெண்களுடைய குரல் வந்து அவங்க பேசுறதோ நம்ம மார்க்க விஷயங்கள் கேட்டுக்கொள்றதோ அதுல தவறுகளெல்லாம் இல்லை. பகிரங்கமாக அவர்களை மேடையேற்றி இந்த மாதிரி பேசி இதை வந்து ஒரு மார்க்கப்படுத்துவது என்பது மார்க்கத்துல தடையான ஒரு விஷயம் என்பதில் சந்தேகம் இல்லை. இது ஆடை சார்ந்த விஷயம், அஜ்னபிக்கும் மஹரமிக்கும் உள்ள ஆடை ஒழுக்கம் சம்பந்தமான ஒரு விஷயம் என்றதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். இப்ப அதுக்கு அடுத்த பகுதியாக நம்ம அஜ்னபிகள் யார், மஹரமிகள் யார், அவங்களுக்கு இடையில இருக்க வேண்டிய அதாவது ஹுதூதுகள் என்ன, இன்றைக்கு என்னென்ன அதாவது தவறான விஷயங்கள் இந்த குடும்ப ரீதியான விஷயங்களை பழக்கங்களை நடந்து வருகிறது என்ற பகுதியை நம்ம என்ன செய்வோம், அடுத்ததாக பார்ப்போம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.